SHRINITHI JOTHIDAM சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஆடி மாதம் 28ஆம் நாள், ஆகஸ்ட் 13 புதன்கிழமை, பஞ்சமி திதி. வாராகி வழிபாடு மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களையும் நல்ல ஒரு வாழ்க்கையில வந்து ஒரு முன்னேற்றங்களையும் அள்ளித் தருபவள் வாராகி. இன்று பஞ்சமி திதி, தேய்பிறை பஞ்சமி. அப்போ வாராகி வழிபாடு பண்ணுங்க, உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்துமே விலகும். மதியம் 1 மணி வரைக்கும் உத்திரட்டாதி நட்சத்திரங்க. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா ரேவதி நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆகுது. மதியம் 1 மணி வரைக்கும் வந்து சித்த யோகம், அதுக்கப்புறம் வந்து யோகம் வந்து அவ்வளவு நல்லா இல்லை. அப்போ மதியத்துக்குள்ள என்ன முக்கியமான காரியங்கள் என்ன இருக்கோ எல்லாத்தையும் மதியத்துக்குள்ள கரெக்டாக முடிச்சுக்கோங்க. நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை, மாலை வந்து 4:30 மணி முதல் 6 மணி வரைக்கும் நல்ல நேரம். சூலம் வடக்கு, பரிகாரமா வந்து பால் சாப்பிட்டு போங்க. மிக மிக சிறப்பான நல்ல நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமையும். மேஷராசிக்காரர்களுக்கு வந்து இன்று வீடு வாகனங்கள் சார்ந்த சில செலவுகள் வந்து இருக்குங்க. சரிங்களா? வாகனங்களுக்கு வந்து ஒரு சர்வீஸ் பண்றது, இல்லை அப்படின்னா வாகனத்துல வந்து ஏதாவது ரொம்ப நாளா வீல் சரியில்லை, அது ஏதாவது ஒரு விஷயம் வந்து ஒன்று இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீட்லயுமே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன பராமரிப்பு பணிகள் வந்து ஒரு பிளான் பண்ணி வச்சிருப்போம் இல்லையா? அந்த விஷயத்த வந்து இன்னைக்கு பண்ணுவீங்க. தொழில் சார்ந்த ஒரு முதலீடு இருக்கு. தாயினுடைய உடல்நிலையை கொஞ்சம் கவனித்துக் கொள்ளுங்கள். சரிங்களா? இன்று முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். ரிஷபராசிக்காரர்களுக்கு வந்து உங்களுடைய முயற்சிகளின் மூலமாக தொழிலில் வியாபாரத்தில் லாபங்கள் உங்களை தேடி வரக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். பதவி உயர்வு இருக்கின்றது. நீங்க வேலை பார்க்கிற இடத்துல உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய மிக மிக சிறப்பான நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகின்றது. மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். மிதுன ராசிக்காரர்களுக்கு வந்து தொழில் தொடர்பான விஷயங்கள் இருக்கு இல்லைங்களா? அதுல வந்து இன்று உங்களுடைய சிறப்பான அற்புதமான பேச்சுக்களின் மூலமாகவே காரியங்களை சாதித்துக் கொள்வீர்கள். தொழிலில் வந்து லாபங்கள் அதிகரிக்கும். இதெல்லாமே எப்படி அப்படின்னா உங்களுடைய திறமையான பேச்சு திறமையின் மூலமாக. சரிங்களா? இன்று பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். கடகராசிக்காரர்களுக்கு இன்று உடல் மனம் சுறுசுறுப்பு, தந்தை வழி மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அரசாங்கத்தினுடைய ஆதரவுகள் எல்லாமே இருக்கு. அரசு சம்பந்தமான சில எக்ஸாம் எல்லாமே எழுதிருப்பீங்க இல்லையா? இதுல வந்து இதுல பாஸ் பண்றீங்க. அரசு சம்பந்தமான ஒரு வேலை வாய்ப்புக்கு வந்து இன்டர்வியூ வந்து நீங்க ஒரு அப்ளை பண்ணிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்டர்வியூ வந்து நீங்க நினைத்த மாதிரியே நல்ல விஷயம் வந்து இன்று உங்களுக்கு நடக்கும். இன்று அம்மன் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். சிம்மம், விரய செலவுகள் வந்து அதிகமா இருக்கு. தேவையில்லாத வீண் பிரச்சனைகள் உங்களை தேடி வரக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. பிசினஸ் சம்பந்தமான விஷயத்துல இந்த டயத்துல அதிகமா முதலீடுகள் வந்து பண்ணாதீங்க. சரிங்களா? அதிகமா முதலீடு பண்ணீங்கன்னா அது வந்து ஏதோ ஒரு சிக்கல்ல போய் மாட்டிக்கும். ஓகேங்களா? ஒரு 2 டேஸ் வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. எதனால சிம்ம ராசிக்கு வந்து இன்று சந்திராசிரமம் இருக்கு. சிம்ம ராசியில இருக்கக்கூடிய முக்கியமா மகம் நட்சத்திரத்துக்கு சந்திராசிரமம் இருக்கிறதுனால மக நட்சத்திரக்காரங்க ரொம்ப கவனமா எல்லா வரையும் பாருங்க. சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும்.
கன்னி ராசிக்காரர்களுக்கு லாபங்கள் உங்களை தேடி வரக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். கூட்டு தொழிலில் எதிர்பார்க்காத ஒரு மிகப்பெரிய ஒரு லாபம் உங்களை தேடி வரும். நீங்க வேலை பார்க்கிற இடத்துல வந்து பாராட்டுக்கள் இருக்கின்றது. பரிசுகளும் ஒன்று உங்களை தேடி வரக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். இன்று பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். துலாம், தொழில் சார்ந்த ஒரு கடன், தொழில் சார்ந்த ஒரு எதிரி, இதே மாதிரி இந்த சிறு சிறு பிரச்சனைகள் வந்து தொழில் சம்பந்தமான விஷயமா வந்து வரும். சரிங்களா? நம்ம ஒண்ணு நம்ம வேலை உண்டு, நம்ம ஒண்ணு நம்ம தொழில் ஒண்ணு பண்ணிட்டு இருப்போம் இல்லைங்களா? ஏதாவது ஒரு தேவையில்லாம இடையூறுகள், இது மாதிரி பிரச்சனைகள் தொந்தரவு பண்ணிட்டே இருப்பாங்க, எல்லாம் வரும். இருந்தாலும் இன்று அனைத்து காரியத்திலும் வெற்றி வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். விருச்சிகம், தந்தை வழி சொத்துக்களின் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். பூர்வீகம் தொடர்பான ஒரு விஷயத்துல ஒரு தெளிவான ஒரு முடிவு எடுப்பீங்க இப்போ. சரிங்களா? பூர்வீக சொத்துக்கள் இருக்கு. அந்த பூர்வீக சொத்து வந்து நமக்காக சில விஷயங்கள் இருக்கும் இல்லையா? ஏதாவது ஒரு சின்ன சின்ன சிக்கல்கள் இருக்கும். அது எல்லாத்தையுமே வந்து கரெக்ட் பண்ணுவீங்க, எல்லாத்தையுமே தீர்த்துருவீங்க. தனுசு, தொழில் சார்ந்த ஒரு சிக்கல்கள் இருக்கின்றது. மனசுல வந்து ஏதோ ஒரு குழப்பம் இருந்துகிட்டே இருக்கும். எதிர்பாராத ஒரு குழப்பம், எதிர்பாராத ஒரு தொந்தரவுகள் இருக்கும். வாகனம் சார்ந்த ஒரு செலவுகள் இருக்கு. வாகனத்துல போகும்போது ரொம்ப ரொம்ப கவனமா இன்னைக்கு போங்க. சரிங்களா? எதிர்பாராத சிக்கல்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஓகேங்களா? சூசகமா சொல்லிட்டேன். அதனால வாகனத்தில் போறப்போ ரொம்ப ரொம்ப கவனமா போங்க. இன்று குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். மகரம், நண்பர்கள் மூலமாக முயற்சிகள் செய்வீங்க. தொழிலுக்காக முயற்சிகள் பண்ணுவீங்க. நண்பர்கள் மூலமாக தொழில் சார்ந்த சில முயற்சிகள், அதாவது தொழில வெற்றி அடையணும். அப்போ சில நபர்களை போய் மீட் பண்ணி பேசலாங்கிற ஒரு ஐடியா வச்சிருப்போம் இல்லையா? அது நண்பர்கள் மூலமா மூவ் பண்ணுவீங்க. இன்று உங்களுடைய மனதில் தன்னம்பிக்கையும் தைரியம் உயரக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். துர்க்கை வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். கும்பம், வேலை வாய்ப்பு ரொம்ப நாளா கஷ்டப்பட்டு இருக்கோம். ஒரு நம்மளுடைய மனசுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு வேலை வாய்ப்பு ஒன்று வேணும்னு சொல்லி நம்ம பிளான் பண்ணிருக்கோம் இல்லைங்களா? அந்த வேலை வாய்ப்பு இன்று உங்களை தேடி வரக்கூடிய ஒரு சிறப்பான நாள் இன்று. அதே நேரத்துல நீங்க வேலை பார்க்குற இடத்துல கொஞ்சம் கவனமா பார்த்து பேசுங்க. நம்ம ஏதோ ஒரு விஷயம் ஒன்று சொல்லுவோம், அதன் மூலமாக சிறு சிறு பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. தொழில் சார்ந்த எதிரிகளை வந்து இன்னைக்கு அவங்கள வந்து ஓட ஓட விரட்டிடுவீங்க. ஓகேங்களா? இன்று வாராகி வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். மீனம், பொருளாதாரத்தில் உயர்வுகள். சரிங்களா? பரம்பரை சொத்துக்களின் மூலமாக லாபங்கள், பூர்வீகம் சம்பந்தமான ஒரு விஷயம், குலதெய்வம் சம்பந்தமான ஒரு வழிபாடு, இந்த எண்ணங்கள் எல்லாமே இன்று உங்களுடைய மனதில் தோன்றும். ரொம்ப நாளாச்சு குலதெய்வம் கோயிலுக்கு போய், இந்த டயத்துல போய் குலதெய்வ கோயில் வந்து வழிபாடு பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு ஐடியா மனசுல வரும். இன்னைக்கு எல்லா காரியத்திலுமே ரொம்ப சுறுசுறுப்பாகவும் அழகாகவும் தெளிவாகவும் பார்ப்பீங்க எல்லா வேலைகளையுமே. இதுவரைக்கும் 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நம்முடைய SHRINITHI JOTHIDAM சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை சிம்மம் ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.